கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வாழ்க்கையையும் விசாரியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அன்பானவர்களே, நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை என்பது எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் போராட்டமுள்ள வாழ்க்கையாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஏதாவது ஒரு காரியத்துக்காக நாம் மனவேதனைப்படுறோம். இப்படி பல விஷயங்களை நாம் ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்கிறப்போ நன்மை செய்கிறதுக்கு படிச்சுக்குங்க அப்படிங்கிறார். நன்மை செய்ய படியுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் கெடுதல் பண்ணாமல் இருந்தா இருந்தாவே அது நன்மை செய்கிறதா தான் அர்த்தம். நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம நம்முடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நாம் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த வாழ்க்கையில் ஒரு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல ஒரு உத்தமமான ஒரு முடிவோடு நாம் இந்த உலகத்தில் வாழணும். அப்போ யாருக்குமே நாம் தீமை செய்யாமல் இருந்தோம்னாவே தானாகவே நாம் நன்மை செய்ய ஆரம்பிப்போம். முதல்ல தீமையை நாம் வெறுக்கணும். தீமையை வெறுத்துட்டு நம்ம சாதாரண மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறப்போ நம்மை அறியாமலேயே நம்ம நன்மை செய்ய ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் இந்த வேத வசனம் இப்படி சொல்லுது, நன்மை செய்ய படியுங்கள், நன்மை செய்யுங்க, யாருக்கும் தீமை செய்யாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த வார்த்தை சொல்கிறார் பாருங்க, நியாயத்தை தேடுங்க. ஒரு பிரச்சனைன்னு வருதுன்னு வைங்களேன், அநியாயத்துக்கு நாம் போய் சப்போர்ட் பண்ணாமல் பரிந்துரைக்காமல் அதில் உள்ள நியாயம் என்ன அப்படிங்கிறத நம்ம தேடணும். இப்போது நமக்கு ஒரு பொருள் நம்ம கைக்கு கிடைக்குதுன்னு வைங்களேன், அது முறையாக யாருடையது அப்படிங்கிறத தேடணும். இந்த பொருள் யாருது, இது யாருக்கு போய் சேரணும், உண்மையிலேயே இது நமக்கு சொந்தமானதா, இது நமக்கு சேரக்கூடியது தானா அப்படின்னு சொல்லி நாம் ஆராய்ஞ்சு பார்த்து அதில் உள்ள நியாயத்தை என்னங்கிறத தெரிஞ்சு அதுக்கு பிறகு நாம் அதை அனுபவிக்கணும்.
அதைத்தான் சொல்கிறார், நீங்கள் நியாயத்தை தேடுங்க, அநியாயத்துக்கு துணை போகாதீங்க. அநியாயத்துக்கு துணை போனால் அது ஆண்டவருக்கு விரோதமான காரியம். அது மட்டும் இல்லை, இந்த பூமியில் மனித வாழ்க்கையில் நம்ம அநியாயத்துக்கு துணை போனோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருடைய சாபத்துக்கு நாம் ஆளாவோம். அதனால் நியாயத்தை தேடுங்க, அநியாயத்துக்கு துணை போகாதீங்க. சாதாரண விஷயமா இருந்தால் கூட ஒன்றுமில்லை, ரோட்டில் போகிறோம், கீழே ஒரு நூறுரூவா கிடக்குது, அந்த நூறுரூவா எடுத்து இது யாருடையதாக இருக்கும், இது முறையாக நமக்கு சேர வேண்டியதா இல்லை, யா இதை விட்டுட்டு போனவங்க யாராவது முடிஞ்ச வரைக்கும் அதை தேடி அவங்களுக்கு கொடுக்கணும். எங்கேயோ எவனா கீழே போட்டுட்டு போகிறான், அதை போய் தேடி கொடுத்துட்ருக்க முடியுமா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி அல்ல, அதை எடுத்து ஒரு ஏழைக்கு கூட கொடுத்துடலாம். முறையாக அது நமக்கு சேர வேண்டியதா அப்படிங்கிறத அதில் உள்ள நியாயத்தை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து அதுக்கு பிறகு நாம் செயல்படுத்தணும்னு சொல்கிறார். அதனால் நியாயத்தை தேடுங்க அப்படிங்கிறார். ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வாழ்க்கையும் விசாரிங்கிறார். ஒடுக்கப்பட்டவனை ஆதரிக்கும். ஒடுக்கப்பட்டவனை ஆதரிக்கிறதுனா என்ன அப்படின்னா, அப்பா அம்மா இல்லாத அனாதைகள், அது இல்லாமல் அப்பா அம்மா இருந்துமே அவங்க விட்டுட்டு போயிருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க. அப்போ கணவனை இழந்திருக்கிற ஒரு மனைவி விதவை, அவளுக்கு இந்த உலகத்தில் யாரும் உதவி இருக்க மாட்டாங்க. அதுக்கு அடுத்தது திக்கற்ற பிள்ளைகள், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அப்பா அம்மா இல்லை, ஆதரவு இல்லை, சாப்பாடு இல்லை, நல்ல படிப்பு இல்லை, இப்படியெல்லாம் திக்கற்று போய் எந்த திசையில் நாம் போக போகிறோம், அடுத்தது அடுத்தனுடைய நடவடிக்கை நம்மளுடைய என்ன அப்படின்னு தெரியாமல் இந்த உலகத்தில் நின்றுட்டு இருப்பாங்க பாருங்கள். அப்படிப்பட்டவர்களை விசாரிங்க. ஏன், என்ன, எதனால் இப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், என்ன செஞ்சால் நீங்கள் சரியான வழிக்கு வருவீங்க அப்படிங்கிறத நீங்கள் விசாரிங்க. விசாரிங்க. விசாரித்ததுக்கு பிறகு அவர்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அதான் நன்மை செய்ய படியுங்கள் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, விதவையின் வாழ்க்கையை விசாரிங்க. எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, துணிமணி உங்களுக்கு இருக்கா, உணவு இருக்கா, உங்களோட வாழ்க்கையில் சமாதானம் இருக்கா, உங்களோட பிள்ளைகள் உங்களை சமாதானமாக வச்சுக்கிறாங்களா என்றெல்லாம் இந்த விதவைகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள போய் விசாரிக்க சொல்கிறார். விசாரித்து அவங்களுக்கு நம்மளால் என்ன உதவி செய்ய முடியுமோ, நன்மை செய்ய முடியுமோ அதை செய்யுங்கிறார். அன்பானவர்களே, இதெல்லாம் ஏன் நமக்கு சொல்கிறாரு அப்படின்னா, நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம், இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவன், இயேசுவை பின்பற்றுகிற ஒருவன் நிச்சயமாக இந்த காரியத்தை செய்யணும். ஏன்னா இயேசு செஞ்சார்.
திக்கற்றவர்களையும் ஏழைகளையும் அனாதைகளையும் விதவைகளையும் விசாரிக்கிற தேவனாக அவர் இருந்தார். அதனால் அவரை பின்பற்றுகிற நாம, அவருடைய வழியிலே நடந்து கொண்டிருக்கிற நாம, அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம, அவர் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதுபோல் நாமும் செய்ய வேண்டும் என்று அவர் ஆசைப்படுறார். அதான் இல்லை, நம் இந்த வழியை விட்டுட்டு வேறு வழியை நாம் பின்பற்றி போனோம்னாக்கா இதை செய்யலாம், இதை செய்யணுங்கிற அவசியம் இருக்குதோ இல்லையோ அது எனக்கு தெரியலை. ஆனால் கிறிஸ்துவை பின்பற்றுகிற பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நிச்சயமாக நன்மை செய்ய படி, நாம் நன்மை செய்ய படிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்களுக்கு தீமை செய்யாமல் நன்மை செய்கிறவர்களாக நாம் இருக்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக எல்லா தேசமும் சுற்றி திரிஞ்சாருன்னு வேதத்தில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம். முடியாததை நம்ம கடன் வாங்கி செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்மளால் என்ன முடியுமோ அதைய ஏழைகளுக்கு செய்யலாம், திக்கற்ற பிள்ளைகளுக்கு செய்யலாம், விதவைகளுக்கு செய்யலாம். அதை தான் இங்கே சொல்கிறாரு, நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் விதவையின் வாழ்க்கையும் விசாரியுங்கள்னு சொல்கிறார். நம்ம நாம கூட இன்றைக்கி திக்கற்ற பிள்ளைகளாக இருக்கிறோம் சில நேரங்களில். அப்போ நமக்கு யார் அந்த வழியை காட்டுறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆண்டவரோட சமூகத்தில் போய் நாம் இப்படி ஆயிடுச்சு, என் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாக இருக்குதே நம்ம ஜெபிக்கிறப்போ ஏதோ ஒரு மனிதனை கொண்டு கர்த்தர் நமக்கு அந்த வழியை காண்பிக்கிறார் இல்லையா? அதே போல் நாமும் கூட திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஏழைகளுக்கும் வழிகாட்டுகிறவர்களாக இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் பிரயாசப்படுறார், ஆண்டவர் பிரியப்படுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் அந்த முடிவு எடுப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வோம். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நாங்கள் நன்மை செய்ய படித்து, ஏழைகளை விசாரித்து, திக்கற்ற பிள்ளைகளை விசாரித்து, நியாயத்திற்கு ஆண்டவரை எங்களை நாங்கள் அடிபணிந்து ஏழைகளையும் விதவைகளையும் விசாரிக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க நீங்கள் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. இயேசு கிறிஸ்து எப்படி இந்த பூமியிலே நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாரோ அதே போல் நாங்களும் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க நீங்கள் கிருபை பாராட்டுங்க. அது மட்டுமல்ல, உம்முடைய வேத வசனத்தை பின்பற்றி உமக்கு உண்மையான பிள்ளைகளாக நாங்கள் வாழ நீர் எங்களை தகுதிப்படுத்தும். உம்முடைய வசனமும் உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் இயேசு கிறிஸ்துவின் போதனையும் எங்களை வழி நடத்தட்டும். இது எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென்.